வாரிசுகளுக்கு சீட்டு கொடுத்து அதிமுகவை ஓபிஎஸும் இபிஎஸும் பாழாக்கிவிட்டதாக முன்னாள் அமைச்சர் ராஜகண்ணப்பன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் ராணி கார்த்திக் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
அதிமுகவிலிருந்து விலகி திமுகவிற்கு ஆதரவளித்துள்ள ராஜகண்ணப்பன் நம்மளோடு இணைந்திருக்கிறார். அவரோட நாம் பேசலாம். சார், இப்போ உங்களுடைய அனுபவத்தில் அதிமுகவுடைய இன்றைய நிலை தேர்தலில் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இது 72 துவங்கப்பட்ட கட்சி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் துவங்கப்பட்ட அக்டோபர் மாதம் துவங்கப்பட்ட கட்சி. இது பல வெற்றி தோல்விகளை சந்தித்திருக்கிறது. அதுக்காக கட்சி அழிந்து விடவில்லை. அது எம்ஜிஆர் காலத்திலும் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது, அவர் காலத்திலும் தோல்வி அடைந்திருக்கிறது பாராளுமன்ற தேர்தலில், அம்மா காலத்திலும் வெற்றி அடைந்திருக்கிறது, தோல்வி அடைந்திருக்கிறது. தோல்வி வெற்றி என்பது அது முக்கியமல்ல. கூட்டணி என்பது மாறி மாறி வந்திருக்கிறது, அதிலெல்லாம் ஒன்று குறைச்சல்லை. ஆனால் தொகுதி பங்கீடு என்பது இது போன்ற கேவலமான ஒரு சூழ்நிலை, குடும்பத்துக்காக அரசியல் நடத்துகிற சூழ்நிலை வந்துருச்சு. இப்போ எப்படின்னா அது வந்து ஒரு கட்சிக்காக அரசியல் நடத்தணுமே தவிர தன்னுடைய மகனுக்கு சீட்டு வேணுங்கிறதுக்காக எல்லாரையும் காலி பண்ணிவிட்டு தென் மாவட்டத்தில் வந்து திராவிட இயக்க பூமி மதுரையில் தான் மாநாடு நடத்தினார் எம்ஜிஆர், மதுரையில் தான் மாநாடு அம்மா நடத்தினா, நான் தான் நின்று நடத்தினேன் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கும்போது. அது மதுரை வந்து தென் மாவட்டங்கிறது ஒரு வலிமையான இடம் வந்து திராவிட இயக்கத்துக்கு. ஆக அந்த இடத்துல வந்து 10 8 தொகுதியை வந்து 4 தொகுதியை வந்து 5 தொகுதியில் பாஜக கொடுத்தது மாபெருந்தவர். இங்கிட்டு 3 கொடுத்துருக்கணும், அங்கிட்டு 2 கொடுத்துருக்கணும். இப்போ கன்னியாகுமரி கொடுத்தாங்க, சரி. அதுபோல் ஏதாவது ஒரு தொகுதியை சிவகங்கை மாதிரி கொடுத்துருக்கலாம். ராம்நாடையும் கொடுத்து, சிவகங்கையும் கொடுத்து, தூத்துக்குடியும் கொடுத்து, எல்லாத்தையும் கொடுத்தா, இது விருதுநகரை கொடுத்து, தென்காசியை கொடுத்து, திண்டுக்கல்லை கொடுத்து, திண்டுக்கல் வந்து எம்ஜிஆர் வெற்றி வந்து கட்சி உருவாகிறதுக்கே காரணமாக வெற்றி பெற்ற இடம். அதிமுகங்கிற நிலைச்சிருந்தது காரணம் அந்த தொகுதி. அதை கொண்டு இது பாட்டாளி கட்சி ஓட்டே இல்லாத கட்சி கொடுக்குறான் அந்த ஏரியாவில். அதான் வந்து காங்கிரஸுக்கு வந்து தேமுதிக கொண்டு திருச்சியை கொடுக்குறாங்க, தஞ்சாவூரை கொண்டு வாசனுக்கு கொடுக்குறாங்க. நான் கூட்டணிக்கு வேணாம்னு சொல்லலை, இடம் மாதிரி கொடுங்க. ஒரு 12 தொகுதிகளை 10 தொகுதியை கொடுத்தா எப்படி? 234 தொகுதியில் நீங்கள் பங்கீடு பண்ணும்போது எப்படி பண்ணணும், எந்தெந்த பகுதியில் யார் யார் கொடுக்கணும் இருக்கணும். அதுதான் எனக்கு கருத்து வேறுபாடு. அதை நம்ம நிறைய சொல்லி பார்த்தா கேட்கல. சரி, இது வந்து ஜனநாயக ரீதியாக போகல கட்சி, குடும்பத்துக்காக சில பேர் கட்சி நடத்துகிறாங்கன்னு நான் வெளியே வந்துட்டேன்.
இப்போது நீ வாரிசு அரசியல் சொல்கிறது திமுகலையும் சமூக வலைதளம் அந்த குற்றங்கள் இருக்குது. 7 சீட்டு வந்து அவங்களுடைய இவங்களுக்கே கொடுத்துட்டாங்கன்றது ஒன்று. இன்னொரு அது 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 ஒரு கேள்வி. இன்னொன்று, எஸ்டிபிஐ வந்து இப்போ அமமுகவோட போய் சேர்ந்துருக்காங்க. அதில் வந்து இப்போ சமூக வலைதளம் எழுந்துருக்க கருத்து என்னன்னா, இஸ்லாமியர்களுக்கு சரியான பிரதிநிதித்துவம் கொடுக்கல, ஒரு 40-45 வருஷமாக இருக்கக்கூடிய ஆட்களுக்கு இன்னும் அவங்களுக்கு ஒரு சீட்டு திமுகலே ஒரு சீட்டு கொடுத்துருக்கலான்ற ஒரு சிந்தனை இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
என்ன பொறுத்தப்பட்ட சீட்டு வழங்குறதுங்கிறது ஜாதியின் அடிப்படையோ மதத்தின் அடிப்படையில் இல்லை. இருந்தாலும் அந்த மக்களுடைய ஒரு நலனுக்காக அவங்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் இருக்கணுங்காக கொடுக்குறது தான். அது வந்து தான் காலங்காலமாக நடந்துக்கிட்டு வருது. அது அவங்களுடைய கருத்து, அவங்க ஒரு மத சிந்தனையோடு பேசியிருக்கலாம், அது எனக்கு உடன்பாடு கிடையாது. அது அவங்கவுங்க அவங்க கூட்டணிக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்குறாங்க. அந்த பகுதியில் எதெங்கே இருந்து வாய்ப்பு இருக்கோ அங்கே தான் கொடுக்க முடியும். அந்த அடிப்படையில் திமுக கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே எஸ்டிபிஐ கேட்குறது என்பது அவருடைய சொந்த கருத்து.